மூணுக்கு ஆறே காலு ஏழு இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க. ஃபுல் ஹெவியா இருக்குங்க, டைட்டா இருக்குங்க மெத்தை. இந்த மெத்தை கூட இது மாதிரி ஒரு தலகாணி வந்துருங்க, கவரு விரிப்பும் வந்துருங்க. இது எல்லாமே சேர்ந்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இங்கதான் நாம வந்து இலவ மஞ்சில கஸ்டமர் நீங்க என்ன சைஸ் சொல்றீங்களோ அது பூராமே இலவ மஞ்சில மெத்த தலகாணியை தயார் பண்ணுவோம். இங்க பாருங்க, இலவ மஞ்சுங்கிறது இது மாதிரி லைட் சாண்டல் கலர்ல தான் இருக்குங்க. இது வந்து பார்த்தோம்னா ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு வந்து ஒரு அடி ஹைட்டுல பெட்டு வேணும்னு சொல்லியிருந்தாருங்க. இவர் வந்து ரெண்டு பெட்டு சொல்லியிருக்கிறாருங்க. இங்க பாருங்க, ட்ரிபிள் லேயர் பேக்கிங்ல அப்படியே மெத்தையும் இந்த சைடு ஈவனா இருக்குங்க. ஃபுல் டைட்டா இருக்கும். கஸ்டமர் ஆகி உங்களுக்கு நாங்க கொடுக்கக்கூடிய பெட்டெல்லாம் நல்ல டைட்டா தின்னா கொடுப்போம். லூஸெல்லாம் பஞ்செல்லாம் போட மாட்டோங்க. இருக்கிறதுலயே எவ்வளவு டைட் பஞ்சு தள்ளணுமோ அந்த அளவுக்கு டைட் தள்ளுவோம். இது மாதிரி பிளைன் கலர், ப்ளூ கலர் வேணுமா blue colour, red wine colour வேணுமா அது மாதிரி வாங்கிக்கலாம். ஏஸ் கலர் வேணுமா ஏஸ் கலர்ல வாங்கிக்கலாம். உங்களுக்கு பாருங்க, பீகாக் கலர் வேணுமா, ப்ளூ வேணுமா, பிளைன்ல நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட கலர் இருக்கு. எல்லாமே நாம கொடுக்கறது பாம்பே டையிங் காட்டன் கிளாத் மட்டும்தான். குவாலிட்டியில எந்த இடத்துலயும் சின்ன காம்ப்ரமைஸ் வரவே வராது. கஸ்டமர் நீங்க கேட்கக்கூடிய அளவுல தரமா தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இன்னைக்கு ஒரு கிலோ இலவம் பஞ்சோட விலை வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேல வந்துருச்சுங்க. அதனால வேண்டி நாங்க பஞ்சு கம்மியா போடணும்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஃபுல் டைட்டா போடுவாங்க. இது வந்து பார்த்தோம்னா ஒரு கஸ்டமர் பதினாலு இன்ச்சு ஹைட்டு கேட்டிருக்கிறாருங்க. பதினாலு இன்ச்சு உயரத்துக்கு நம்ம இலவ மஞ்சில மெத்த தலாணி தயார் பண்றோம். இங்க பாருங்க, மெத்த எப்படி சைடும் இது ஈவனா இருக்குங்க. நாங்க கொடுக்கறது எல்லாமே பிளாட் டைப்பா இருக்கும். எந்த இடத்துலயும் சின்ன குறைய வராது. அதாவது வெளியில எல்லாம் ஏழாயிரம் எட்டாயிரம் ரூபாய்க்கு மெத்த விற்கிறாங்கன்னு நிறைய கஸ்டமர் கேக்குறீங்க. சார் அவங்க என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி கிங் சைஸுக்கு பத்து கிலோ பன்னெண்டு கிலோ பஞ்சு போட்டு கொடுத்துருவாங்க சார். நாம கொடுக்குற கிங் சைஸ் முப்பது கிலோக்கு மேல பஞ்சு ஸ்டப் பண்ணுவோங்க. சென்னையில இருந்து ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாருங்க, பன்னெண்டு இன்ச்சு உயரம் கேட்டிருக்கிறாருங்க. இதுதான் நம்மளோட ப்ரொடக்ஷன் பாயிண்ட்டுங்க. இங்க பாருங்க, ஸ்டிக்கை வச்சு ஃபுல் டைட் பண்ணுவோம். பஞ்செல்லாம் லூஸ் எல்லாம் போட மாட்டோம். தொலை தொலைன்னு மெத்தையெல்லாம் போகாதுங்க. எவ்வளவு நாள் ஆனாலும் இதே ஹைட் அப்படியே இருக்குங்க, ஒரு இன்ச்சு கூட குறையாதுங்க. இந்த மெத்தைக்கு வந்து பார்த்தோம்னாங்க லேபர் கஷ்டம் பார்த்தோம்னா ஆயிரத்தி நானூறு ரூபா வருதுங்க. இன்னைக்கு வந்து நிறைய கஸ்டமர் எங்கிட்டே கேட்கறாங்க, சார் குயின் சைஸ் ஏழாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது அப்படிங்கிறாங்க. எப்படி சார் கொடுக்க முடியும்? ஏழாயிரம் ரூபாய்க்கு உண்டான தரத்தை தானே கொடுப்பாங்க. இன்னைக்கு நாம வந்து பஞ்சு விலை அதிகம், துணி விலை அதிகம், லேபர் காஸ்ட், இது டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் எல்லாமே இருக்குது. எல்லாமே உங்களுக்கு தான் சேருங்க. அந்த அளவுக்கு தரமா நாம கொடுத்து விலை ரொம்ப நியாயமா கொடுத்து ஒரிஜினாலிட்டியா நாம தயார் பண்ணி கொடுக்குறோங்க. இது வந்து பார்த்தோம்னாங்க ஒரு கஸ்டமர் சீர்காழியில இருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாருங்க. அவங்களோட சன்னுக்கு இந்த ப்ளூ கலர் ஃபேவரட்டுங்களா. இது மாதிரி உங்களோட பசங்க பிள்ளைங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலர்ல மெத்த தலகாணி தயார் பண்ணி கொடுப்போங்க. லக்ஸுரி டைப்ல கொடுப்போங்க. பத்து இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு, பதினாலு இன்ச்சு. நம்ம எஸ்கேவி கம்பெனினாவே குவாலிட்டி, குவாலிட்டினாவே எஸ்கேவி. ட்ரிபிள் லேயர் பேக்கிங்ல நம்ம எஸ்கேவி கம்பெனில மட்டும்தான் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நம்ம கம்பெனில ஸ்டார்டிங் மாடல் சிங்கிளுங்க, மூணுக்கும் ஆறே காலு, ஏழு இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க. ஃபுல் ஹெவியா இருக்குங்க, டைட்டா இருக்குங்க மெத்த. இந்த மெத்த கூட இது மாதிரி ஒரு தலகாணி வந்துருங்க, கவரு விரிப்பும் வந்துருங்க. இது எல்லாமே சேர்ந்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க. அடுத்த மாடல்ல பார்த்தோம்னாங்க நாலுக்கு ஆறேகால் பெட்டுங்க. இந்த பெட்டு கூட இது மாதிரி ரெண்டு தலகாணி வந்துருங்க. மெத்தைக்கு தலகாணிக்கும் கவர் விரிப்பு செட்டு வந்துருங்க. சின்ன சின்ன பாக்ஸா இருக்கும். இந்த குத்துல சின்ன சின்னதா இருக்குங்க. இந்த சைடு பீடிங் நாற்பத்தோரு குத்து இருக்குங்க நம்ம கம்பெனியில. அதாவது பார்த்தோம்னா இந்த பெட்டுக்கு வந்து பார்த்தோம்னா இருபத்தி ஒரு கிலோல இருந்து இருபத்தி ரெண்டு கிலோ வரைக்கும் பஞ்சு போடுவோங்க. இது வந்து பார்த்தோம்னாங்க குயின் சைஸுங்க. இந்த பெட்டு கூட மூணு தலகாணி வந்துருங்க. அடுத்ததை பார்த்தோம்னா கவர் விரிப்பு வந்துருங்க. நல்ல டபுள் லேயர்ல நாலு பக்கமும் டபுள் லேயர் பேக்கிங்ல நம்ம கம்பெனியில வருங்க. பினிஷிங்ல எவ்வளவு யூனிக்கா இருக்குங்க. இந்த மாதிரி குயின் சைஸ் பெட்டு பதினொன்னு ஐநூறுக்கு நாம Cash on Delivery யில கொடுத்துட்டு இருக்கிறோங்க. கிங் சைஸ் பெட்டுங்க ஆறுக்கு ஆறுகள், ஆறுக்கு ஆறரை, ஆறுக்கு ஆறு, இது மூணுமே ஒரே ரேட்டு தாங்க. பதிமூணு எட்நூறுக்கு நம்ம Cash on Delivery யில கொடுத்துட்டு இருக்கிறோம். இது மாதிரி நாலு தலகாணி மெத்தைக்கு மேட்சிங்கா வந்துருங்க. மெத்தைக்கும் தலகாணிக்கும் கவர் வந்துருங்க. மேல விரிக்கக்கூடிய பெட்ஷீட் ஒண்ணு வந்துருங்க. நம்ம கம்பெனியில இலவமஞ்சி மெத்தை வாங்குனீங்கன்னா ஒரு தலைக்கட்டுக்கு லைஃப் வருங்க. அவ்வளவு ஹை குவாலிட்டியா இருக்குங்க. உங்களுக்கு என்ன கஸ்டமர் செலவு தேவைப்படுதோ அந்த கஸ்டமர் செலவுக்கு தயார் பண்ணி கொடுப்போம். ஜஸ்ட் தௌசண்ட்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அட்வான்ஸ் பண்ணீங்கன்னா போதுங்க. தரமான இலவமஞ்சு, சுத்தமான பாம்பே டைங் காட்டன் கிளாத்ல பிளைன் கலர் வேணுமா பிளைன் கலர், டிசைன் ஃபிளவர் வேணுமா ஃபிளவர், அது மாதிரி ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன் கொடுத்து ஒரு தாய் வீட்டு சீதனமா நாங்க தயாரிக்கக்கூடிய பொருள்ல சின்ன ஒரு குவாலிட்டியில ஒரு காம்ப்ரமைஸ் இல்லாம தரமா தயார் பண்ணி கொடுப்போங்க. ஒரு இந்த மாதிரி மெத்தையெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா போதுங்க. உங்க வீடு தேடியே வந்துருங்க. Cash on Delivery யும் அவைலபிளா இருக்கு. வெளி மார்க்கெட்ல ஏழாயிரம் ஐயாயிரம் மெத்தை கொடுக்குறாங்கன்ட்டு வாங்கி நீங்க ஏமாற வேண்டாங்க. தரமா எங்க தயார் பண்றாங்க, குவாலிட்டி என்ன, பஞ்சு எவ்வளவு போடுறாங்க, அதோட ஹைட் எப்படி, டபுள் லேயரா அப்படின்னு கேட்டு விவரமா நீங்க கேட்டு ஆர்டர் பண்ணி இந்த இலவமஞ்சி மெத்தையை வாங்கி பயன்படுத்துங்க. நம் தமிழ்நாட்டு மக்கள் நீங்க இந்த இலவமஞ்சி மெத்தையை வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா தான் நம்மளோட தமிழ் விவசாயிகள் எல்லாமே வளருவாங்க. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.